புர்ரா பாப்பா, புர்ரா பாப்பா, என்ன புர்ரா. பா போடா.
என்னாச்சு என் தங்கத்துக்கு? ஏன் அழுதுட்டு இருக்க? யார் என்ன பண்ணா? சரிப்பா, அழுகாத. நீ என்ன கேட்குறியோ அப்பா நான் உனக்கு வாங்கி தரேன். வா, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
இன்னைக்கு இன்ஸ்டா ஃபேஸ்புக்னு லைக்ஸை தெறிக்க விட போகிறோம் பாரு.
என்ன பைக்கை ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கான்? டேய் மச்சான்.
வாடா மச்சான்.
மச்சான், என்ன புது வண்டி போல இருக்கு?
இன்னைக்கு காலையில எழுத எடுத்தேன். எப்படி சூப்பராக இருக்கா?
எப்பட்றா உங்கள் வீட்டில் கேட்கறதெல்லாம் வாங்கி தராங்க?
அது ஒன்றும் இல்லை மச்சான், வாங்கி தரலன்னா செத்துருவோன்னு மிரட்டினேன், வாங்கி கொடுத்துட்டாங்க.
எனக்கு ஒரு ரவுண்டு கொடுறா.
ரவுண்டா?
அந்த வெறும் பயலுக்கு வண்டி கொடுத்த தொலைச்சிருவோம், தொலைச்சு.
ஐயோ ஏ மச்சான் மச்சான் மச்சான், இருடா இருடா, ஸ்டார்ட் பண்ணாதடா, இரு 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 இருடா.
ஏய், வண்டி விட்டு இறங்கடா,
பாப்பா பாப்பா இருப்பா, நான் பார்த்துக்கிறேன் பாப்பா. எதா இருந்தாலும் பேசிக்கலாம்ப்பா,
வண்டியை விட்டு இறங்கடா.
அப்பா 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 அப்பா, ஒரு ரவுண்டுப்பா.
சொல்றது கேளுப்பா. பா பா, இப்போ எதுக்குப்பா அடிச்ச நீ?
வெறும் பயல.
ஏய் ஏய், என் பையனை எப்படி அடிக்கலாம்?
பா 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 பா,
யார்
நான் சொல்றேன்
ஏய்,
மேல கை வச்ச?
அடிக்காதீங்கப்பா,
ஏய்,
பாப்பா பாப்பா விடுப்பா,
விடுங்கப்பா,
உன்னை என்ன பண்ற போறா?
அடிக்கிற?
டேய்
பா பா பா
ஏய்
ஏய்
அடிக்காதீங்கப்பா,
ஏய்
விடா.
பா
ஏய், ஒன்னும் இல்லாத வெறும் பையன் நீ.
பா பாப்பா விடுப்பா, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்ப்பா,
விடுங்கப்பா விடுங்கப்பா
நீ யாரா வெறும் பையன் சொல்றதுக்கு?
விடுப்பா.
விடுங்கப்பா,
பா சொல்றத கேளுப்பா,
உன் பையன் அடிச்சது உனக்கு ரோசம் வருதாக்கா?
சண்டை போட்டுக்காதீங்கப்பா, விடுங்கப்பா.
சண்டை வேணாம்ப்பா, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்ப்பா.
என்ற பையன் வண்டியை ஏன்டா எடுத்தா? ஏன்டா அப்படி ரோசம் உள்ளவன் வண்டி வாங்கி கொடுக்க வேண்டியதானடா?
நான் என் பையனுக்கு வண்டி வாங்கி கொடுப்பேன்டா.
பா சொல்றத கேளுப்பா, விடுப்பா.
ஏய் விடுங்கடா, நீ வாட போலாம், வாடா வாடா போலாம் வாடா.
வாப்பா போலாம்,
என்னை வெறும் பையன் நினச்சிட்டான் அவன். என்னால் வண்டி எடுத்து கொடுக்க முடியாதா? என் பையனுக்கு நான் வண்டி எடுத்து தர போகிறேன்.
விடுங்கப்பா, அதே நினச்சிட்டு இருக்காதீங்க, தண்ணியை குடிங்க.
எப்படி என் பையன் அவன் அடிக்கலாம்?
விடுங்கப்பா,
உன்னை அடித்தது எனக்கு கோபம் வந்துருச்சுப்பா. என் பிள்ளைய நானே அடித்ததில்லை, அவன் அடித்தது என் கொலையெல்லாம் கொதிச்சிருச்சு, அதனால தான் அடித்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, வாங்கப்பா சாப்பிட போகலாம்.
விடா. ஏய், ஒன்னும் இல்லாத வெறும் பையன் நீ.
என்ன இவர் என்ன தூங்காமல் முழிச்சிட்டு இருக்காரு? என்னங்கப்பா அதையே நினச்சிட்டு இருக்கீங்களா?
தூக்கம் வரல.
தூங்குங்கப்பா. பா அப்பா, எங்கே போனார் இவர்? பா அப்பா அப்பா அப்பா, எங்கப்பா போன? இது யார் வண்டிப்பா?
இனிமே இந்த வண்டி உன்னோட தான். வைடா,
எனக்கா? என்னப்பா சொல்றீங்க? எப்படி வாங்குனீங்க?
அதெல்லாம் உனக்கு வேண்டாம். நீ போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து வண்டி எடுவா. போ, போடா போடா.
இல்லப்பா இது.
யோ கந்தசாமி, யோ கந்தசாமி, யோ உனக்கு வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடுவாங்க, வாயா. காசு வாங்க மாட்டு காலையில சாயந்தரம் வரைக்கும் வீட்டு வாசல்ல காத்துக்கிறது இல்ல. இப்ப வட்டியும் காணோம், அசலையும் காணோம்.
இன்னொரு 2 நாளில் கொடுத்துட்றேங்க.
2 நாள் அவ்வளோ டைம் கிடையாது. நாளைக்கு காலைல வருவேன். பணத்தை எடுத்து வைக்கல மரியாதை கிட்ட விரும்பத்துக்கு.
என்னப்பா வேலைக்கு போகலையா?
போகணும்ப்பா. நீயும் ஒரு வேலைக்கு போகலாம்ல, எனக்கும் வயசாயிருச்சு.
நானும் அப்ளை பண்ணியிருக்கேன்ப்பா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு.
ம்
இந்த டைம் கண்டிப்பாக பாஸ் ஆயிடுவான்ப்பா.
ம்
ஹலோ சொல்லு மச்சான். ஆ வரேன்டா.
நம்ம பிள்ளைகிட்ட இதை பற்றி சொல்லலாமா?
சரி மச்சான், இன்னும் 10 நிமிஷத்தில் வந்துடுறேன்.
ம் வேண்டாம், நம்மளே பார்த்துக்கலாம்.
அப்பா பெட்ரோல் அடிக்கணும், ஒரு 100 ரூபா கொடுங்கப்பா.
100 ரூபாயா? நாளைக்கு செலவுக்கு என்ன பண்ணுறது? ம் கடங்காரன் வேற வருவான், அவனுக்கு என்ன பதில் சொல்கிறது?
கந்தசாமி, யோ கந்தசாமி,
ஐயோ வந்துட்டானா?
யோ இருக்கியா?
ஓ
காசு வாங்குற வரைக்கும் இருக்கானுவோ, அதுக்கப்புறம் கண்ணிலே போட மாட்டேங்கானுவோ. யோ
போயிட்டான் போயிட்டானா? போயிட்டான்.
யோ சாமி,
அப்பா அம்மாச்சி
சாமி, யோ சாமி, யோ இல்லையா? ஏயா, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன், உனக்கு எதுக்கா வேட்டி சட்டை? வெக்கமா இல்ல? வாங்கின காசை தானே கேட்கிறேன். உனக்கு காசை கொடுத்துட்டு நான் ரோடு ரோட உன்னை தேடி அலைஞ்சிட்டே இருக்கணுமா? உனக்கு அறிவு இல்ல? சோறு தானே திங்கிற.
கொடுத்துருங்க.
என்னையா கொடுத்துற? எத்தனை நாளையா கொடுக்குற? வந்து சேர்றான் இவர், காசு வாங்க மட்டும் வந்துடுறான் வரிசையா. மயிர்.
என்னப்பா இங்கே உட்காந்துருக்க? உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
ஒன்றுமில்லப்பா, சும்மா இந்த பக்கம் வந்து அப்படியே உட்காந்துட்டேன்.
இந்தாப்பா.
என்னது? போதுண்டா, இது போதுண்டா.
இனி நான் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ப்பா.
சந்தோஷம்ப்பா.
நமக்கு எல்லா கஷ்டமும் முடிய போகுதுப்பா.
என் புள்ள வேலைக்கு போகிறான்ல, அப்புறம் என்ன கவலை எனக்கு?
இனிமே நமக்கு நல்ல காலம்தான்ப்பா.